ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
வேற்று கிரகவாசிகள் பூமிக்கு வந்து சென்றிருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று இஸ்ரோ தலைவர் சோமநாத் தெரிவித்துள்ளார். வேற்று கிரகவாசிகள் அவ்வப்போது பூமிக்கு வருவதாகவும் மனிதர்களுடன் மோதலில் ஈடுபடுவதாகவும் திரைப்படங்களில் நாம் பார்ப்பதுண்டு. அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசாவும் வேற்று கிரகவாசிகள் வெறும் கட்டுக்கதையா இல்லை உண்மையிலேயே இருக்கிறார்களா என்று கண்டறிய முயற்சி செய்து வருகிறது. இந்த சூழலில் இஸ்ரோ தலைவர் சோமநாத் பிரபஞ்சத்தில் வேற்றுக்கிரகவாசிகள் இருப்பது உண்மைதான் என்ற திடுக்கிடும் தகவலை கூறியுள்ளார். இது தொடர்பாக தனியார் செய்தி நிறுவனத்திற்கு பேட்டி கொடுத்த அவர், பிரபஞ்சத்தில் ஏலியன்கள் நிச்சயமாக இருக்கின்றன. அவை நமது பூமிக்கு நிச்சயம் வந்து சென்றிருக்க வாய்ப்புகள் அதிகம். நூறு ஆண்டுகளுக்கு முன் நமது நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. ஆனால் இன்று அந்த நிலை அடியோடு மாறியிருக்கிறது. இப்போது இருக்கும் தகவல் பரிமாற்ற வசதிகள், தொலைக்காட்சி என எதுவும் அன்று இல்லாமல் இருந்தது. இவை அனைத்தையும் நாம் நூறு ஆண்டுகளில் அடைந்திருக்கிறோம். அந்த வகையில் இதே போன்ற நாகரிகம் இருக்கிறது என நினைத்துக் கொள்ளுங்கள். அவை நம்மை விட ஆயிரம் ஆண்டுகள் முன்னேறி இருக்கின்றார்கள் எனில் அவர்கள் எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்பதை யோசித்து பாருங்கள் என்று பேசியுள்ளார்.